நண்பர்களே, இப்போ நம்ம நின்றுக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா, நண்பர்களே, நம்ம தென்காசி ரியல் எஸ்டேட் சார்பாக ஒரு சூப்பரான வீட்டு மனையை கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டர் கிழக்க இருக்கிற செல்வ விநாயகர்புரம், நம்ம எம்எல்ஏ வீடு இருக்கு இல்லையா, செல்வ விநாயகர்புரம், அந்த எம்எல்ஏ வீட்டுக்குடைய பேக் சைடில் நிற்கிறோம். இந்த நம்ம நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தெரசா தெருன்னு சொல்லுவாங்க. இந்த தெருவில் ஒரு கார்னர் வீட்டு மனைங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய வீடுகள்லாம் கட்டக்கூடிய ஒரு கார்னர் வீட்டு மனை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 8 சென்ட், ரெண்டு பக்கம் வழிபாதை இருக்குதுங்க. 8 சென்ட் கார்னர் மனை. இந்த பாருங்க, இங்கேருந்து ஆரம்பிச்சு இந்த நிற்கிற அந்த பனை தான் இருக்குது அந்த பக்கம். இது நேராக அந்த வீட்டோட காம்பவுண்டு, அதே நேருக்கு இந்த பக்கம் வந்துடுதுங்க. 8 சென்ட், 8 சென்ட் மொத்தமாக தான் வாங்க முடியும், ரெண்டாக பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க. தனி பட்டா இருக்குது, அப்ரூவ்டு ஃப்ளாட்டு. இந்த லேஅவுட்டில் கூடிய வீடுகள்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா லோன் போட்டு வாங்கியிருக்காங்க. அதனால் நம்ம லோன் போட்டு ஒரு வீடு வாங்கணும், லோன் போட்டு ஒரு வீடு கட்டணும், அதுக்கு தக்கன ஒரு இடமா வேணும்னு சொன்னால் இந்த இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு வேல்யூபிளான லொக்கேஷனில் தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. செல்வ விநாயகர்புரம் நம்ம ப்ரைம் லொக்கேஷன், ப்ரைம் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் உங்களுக்கு வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஒரு 50 மீட்டர் கரெக்டாக டேப் பிடிச்சி அளந்தால் 50 மீட்டர் தான் வரும். 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வாட்டர் டேங்க் இருக்குது. வாட்டர் டேங்க் அடுத்தபடியாக உங்களுக்கு பால்வாடி ஸ்கூல் இருக்குது. இந்த லேஅவுட்டுக்கு ஃப்ரண்ட்டில் 24 ஹவர்ஸ் பெல் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த பக்கம் உங்களுக்கு ஹைவே ரோடு, திருநெல்வேலி தென்காசியை கனெக்ட் பண்ணக்கூடிய நான்கு வழிச்சாலை ஹைவே ரோடு இருக்குது. இந்த செல்வ விநாயகர்புரத்தில் தான் வந்து இந்த நான்கு வழிச்சாலையில் நம்ம பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்டில் இருக்கக்கூடிய அந்த பாலம் வந்து இறங்குது. அதனால் அந்த பாலம் வந்து இறங்கக்கூடிய அந்த இடம் வந்து பஜாராக மாறும். இப்போவே நிறைய கடைகள் வந்துருச்சு. நீங்கள் வந்து பாருங்கள். இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு மெயினான ஏரியா. இப்போ ஏன் இந்த டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறோம்னா, லோக்கலில் இருக்கக்கூடிய ஆளுங்களுக்கு எல்லாமே தெரியும் இந்த ஏரியா எவ்வளோ பெரிய ப்ரைம் லொக்கேஷன்னு. ஆனால் இப்போ சென்னையிலேருந்து, திருச்சியிலேருந்தோ, மதுரையிலேருந்தோ, வேறு வேறு ஊர்கள்லேருந்து பார்த்துட்டு இருப்பீங்க. எங்கேயாவது தமிழ்நாட்டில் அப்கமிங் க்ரோத் இருக்கக்கூடிய ஏரியாவில் போடணும்னு நினைப்பீங்க உங்களோட பணத்தை. அதுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய ஏரியா வந்து தென்காசி மாவட்டம். ஏன் தென்காசின்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஒரு இங்கே வந்துட்டு ஒரு மெடிக்கல் காலேஜ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தென்காசி பஸ் ஸ்டாண்டு கிட்ட நெருக்கடியான ஒரு ஏரியா. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன் எடுத்தீங்கன்னா, அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் கிழக்கு வரக்கூடிய பாவூர் சத்திரமா இருக்குது. அதில் பீஸ்ஃபுல்லான ஏரியா பார்த்தீங்கன்னா செல்வவிநாயகர்புரம். ஸோ இவ்வளோ வசதிகளும் சேர்ந்துருக்கிற ஒரு ஏரியாவில் தான் நம்ம சொல்லக்கூடிய ஃப்ளாட் இருக்குது. 8 சென்ட் கார்னர் ஃப்ளாட்டு. விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை போட்டுவிடுவோம், அதுலேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நிறையா பதிவுகள் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் நண்பர்களிடத்தில் பகிர்ந்து விடுங்க. நன்றி.